على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم قال: كن في الدنيا كأنك غريب أو عابر سبيل، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்குரிய ஓட்டுநர் சேவை மையத்தின் தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, மேலும் உறுப்பினர்களாக குழுமியிருக்கக்கூடிய உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் சலவாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இந்த ஓட்டுநர் சேவை மையத்தினுடைய சேவைகளை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் அது மிகைப்புப்படுத்தி நான் பேசுகிறேன் அல்லது அதிகப்படியாக பேசுகிறேன் என்று எண்ணக்கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு உண்மையை சொல்லித்தான் ஆக வேண்டும். குவைத்து நாட்டிலே அரபு மக்களுக்கும் சரி அல்லது தொழில் செய்யக்கூடிய அனைத்து ரீதியான மக்களுக்கும் சரி பலவிதமான கூட்டமைப்புகள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. வக்கீல்களுடைய கூட்டமைப்பு, இன்ஜினியர்களுடைய கூட்டமைப்பு, நர்சுகளுடைய கூட்டமைப்பு, இன்னும் சொல்ல போனால் மஸ்பகாவுடைய வேலை செய்யக்கூடியவர்கள் கூட ஒரு கூட்டமைப்பு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம் தமிழ்நாட்டிலே சொல்வார்கள் அல்லவா, பிச்சைக்காரர்களுக்கு கூட சங்கம் இருக்கிறது என்று. ஆனால் குவைத்து மாநகரத்திலே யாசகம் கேட்பவர்களுக்கு யாசகம் கொடுப்பதற்கு கூட ஒரு சங்கம் இருக்கிறது. அது பெயர் தான் பைத்து ஜகாத். யாசகம் கேட்கிறவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஜகாத், பைத்து ஜகாத் நிறைய இடத்துல இருக்கு. இதுபோல பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே பழைய புதிய தபர்ருஆத்துக்கள் நிறைய திறந்தக்கப்பட்டு உதவிகள் செய்யப்பட்டுக் கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் இரண்டே இரண்டு விஷயம் குவைத்திலே இன்னும் உருவாக்கப்படவில்லை. அது ஒன்று உருவாக்கப்பட்டு விட்டது. அதுதான் அலியாருடைய தலைமையிலே அவருடைய கூட்டு முயற்சியிலே ஓட்டுநர்கள் சேவை மையம் என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது.
கண்ணியமானவர்களே, இரண்டாவதாக தப்பா சமைக்கக்கூடியவர்கள். இன்னைக்கு எல்லா இடத்திலையும் பிரச்சனை யாருன்னு பார்த்தா சமைக்கக்கூடியவர்கள் தான். அந்த சமைக்கக்கூடியவர்கள் நிறைய நபர்கள் வீடுகளில் சமைத்து கொடுத்து சமையல் வேலை செய்யும் பொழுதே மரணித்து விடுகிறார்கள். காரணம், அவர்கள் செய்யக்கூடிய அந்த வேலை பளு, அவர்கள் வெட்டக்கூடிய அந்த வெங்காயத்தினுடைய புகை, அவர்கள் புகையை நீக்கக்கூடியது, இவர்களுக்கு சுகர் இருக்கிறது, பிரஷர் இருக்கிறது என்று அவர்கள் அறியாமலே இருந்து கொண்டிருக்கிறார். அது ஒரு புறம் இருக்கிறது. ஆனால் காலம் கடந்த ஒரு முடிவாக இருந்தாலும் ஓட்டுநர்களுக்காக வேண்டி ஒரு மையம், அது சேவை மையமாக ஆரம்பித்தது என்பது இது மிகவும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். முதலிலே ஒரு தவறு என்பதை சிந்திப்பதற்கு முன்னால் ஒரு சரியானது என்பதை பற்றி முதலில் சிந்திப்போம். குவைத் மாநகரத்தில் அதிகமான தொழிலதிபர்கள் என்று பார்த்தால் முதலிலே அவர்கள் டிரைவராகத்தான் வந்திருப்பார். ஏன் உங்களுக்கு முன்னால் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன்? நான் வரும்பொழுதே ஏதோ ஒரு பள்ளியினுடைய இமாமாகவோ அல்லது இந்திய தூதரகத்தினுடைய பிரதிநிதியாக வரவில்லை. நானும் சபாஹ் சாலிமிலே ஒரு டிரைவராக. இதை விட பெரிய விஷயம் என்று சொன்னால், எனக்கு கிடைத்த கஃபீல் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் பேச்சே கிடையாது, எல்லாமே அடிதான், எல்லாமே அடிதான். ஆனா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு விஷயம், அல்லாஹ் எனக்கு கொடுத்த ஒரு பாக்கியம். என்னுடைய வீட்டில இதுக்கு முன்னாடி இருந்த வரலாறு யாருமே நல்லபடியா யாரும் ஊருக்கு போனதில்லை. ஜெயில இருந்துதான் எல்லாம் ஊருக்கு போயிருக்கிறான். அப்படி ஒரு சிறப்பான ஒரு வரலாறு. அல்லாஹ்வுடைய கிருபையில் நாம் மார்க்கத்தினுடைய விஷயங்களை தெரிந்து ஆய்வா இருப்பதன் அடிப்படையிலே ஒவ்வொரு நேரத்திலும் ஐங்கால தொழுகையை சரிவர தொழக்கூடியவனாக நான் அந்த இடத்திலே பணி செய்கிறேன். இன்னொரு உண்மையை சொல்கிறேன். நான் ஊர்ல வண்டியை ஓட்டினது அசா குச்சி தான் முடிச்சிருக்கிறேன் குத்துபா. இங்க நேரா வந்து ஸ்டேரிங்க பிடிச்சேன். இதான் நம்முடைய ஒரே ஒரு குவாலிபிகேஷன். ஆனா நான் செய்தது ஒரே ஒரு வேலைதான். நீங்கள் எல்லாம் ஆச்சரியப்படுவீர்கள், ஆனால் உண்மை நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். அல்லாஹ் எனக்கு கொடுத்த அது ஒரு பாக்கியம். என்னுடைய கஃபீல் டாக்டர் ஜமால் அல் ஹுமைத் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார்கள், நலமாகத்தான் இருக்கிறார்கள். சமீபத்தில் கூட நான் சந்தித்து சலாம் செய்து விட்டு வந்தேன். கட்டி அணைத்து ஆற தழுவி பேசிவிட்டு வந்தேன். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அந்த கஃபீல் அவரிடத்திலே அல்லாஹ்வுடைய கிருபையால் நல்ல விதமாக நடந்ததின் காரணமாக, எப்படி நல்ல விதம் என்று சொன்னால் நீங்கள் எல்லாம் ஆச்சரியப்படுவீர்கள். சுபுஹுடைய தொழுகைக்கு முன்னாலே 5 வண்டியை கழுவிட்டு ஃபஜ்ருடைய முதல் பாங்குக்கு பள்ளிவாசலுக்குள்ள நான் உட்கார்ந்துருவேன். குர்ஆன் ஓத ஆரம்பித்தால் ஃபஜ்ருடைய முதல் பாங்கு இரண்டாவது பாங்கு முடித்த பிறகு சுன்னத் தொழுத பிறகு கூட குர்ஆனை ஓதி, பிறகு ஃபஜ்ருடைய தொழுகை தொழுத பிறகு அதே பள்ளிவாசலை உட்கார்ந்து ஒரு மதரசா ஒன்று நடத்துகிறேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அதேரியாவில் இருக்கக்கூடியவர் எல்லாருக்குமே தெரியும், குர்துபாவில் இருக்கக்கூடிய எல்லோருமே சுபுடைய தொழுகைக்கு ஹத்தீனுடைய என்னுடைய பள்ளிவாசலுக்கு வந்து விடுவார்கள். ஏறத்தாழ 100க்கும் அதிகமான டிரைவர்கள் நம்மிடத்திலே குர்ஆன் ஓதக்கூடிய மதரசாவாக காலை நேரத்திலேயே நாம் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல கண்ணியமானவர்களே, மதரசத்துல் ஜமாலியா என்று என்னுடைய கஃபீலுடைய பேரிலேயே ஒரு மதரசாவையே ஆரம்பித்தேன். அவர்கள் அதற்காக வேண்டிய உண்டான ஸ்டாம்பையும் செஞ்சு நம்ம கிட்ட கொடுத்தார். ஏறத்தாழ 70க்கும் மேற்பட்டவர்கள் குர்ஆன் ஓதினார்கள் என்று சொல்வதை பெருமையாக நினைப்பதை காட்டிலும் அதிலே ஒரு மனிதர் முழுமையாக ஹாஃபிஸ் ஒரு பையன் ஆனார். ஒரு பம்பாய்க்கார பையன் ஹாஃபிஸ் ஆகி தௌராவை முடிச்சார். முழு குர்ஆனை சொல்லி மனப்பாடம் பண்ணார். அது மாத்திரமல்லாமல் தனிப்பட்ட டிரைவருடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு நான் போதித்துக் கொண்டிருந்தேன். என்னுடைய வாழ்க்கையை நான் சொல்லி காட்டுகிறேன். தினந்தோறும் 1.5 ஜுசுவை நான் ஓதுவேன். குவைத்துடைய வீட்டில் இருக்கும்போது ஏறத்தாழ 2 குரான் 3 குரான் முடிப்பேன். இப்ப குவைத்தை விட்டு வெளியில வீட்டுல வந்து கம்பெனிக்கு வந்ததுல இருந்து தினந்தோறும் ஒரு 2 பக்கம் ஓதுறது கூட இப்ப கஷ்டமா இருக்கு. ஆனா முட்டி முட்டி 4-5 பக்கம் ஓதிடுவேன். கண்ணியமானவர்களை, ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நன்மை செய்வதற்கும் இபாதத்து செய்வதற்கும் டிரைவர்மார்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் சீடிகளை வாங்கி படத்தை பார்ப்பதை காட்டிலும், நீங்கள் சீடிகளை வாங்கி உங்களுடைய எண்ணங்களை மாற்றுவதை காட்டிலும், அங்கு இருக்கக்கூடிய பள்ளியில் இருக்கக்கூடிய இமாம்களுக்கு நீங்கள் சென்று குர்ஆன் ஓத தெரியவிட்டால் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு துவா மனமாகவில்லை என்று சொன்னால் துவாவை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு அரபி எழுத படிக்க கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அதிகமான நேரம் இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பெருமைக்காக வேண்டி மறுபடியும் நான் சொல்லவில்லை கண்ணியமானவர்களே, டிரைவராக இருக்கும் பொழுது ஏறத்தாழ 8 ஜமாத்துகளை, சில்லா ஜமாத்துகளை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை அந்த நேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது.
என்னுடன் பணிபுரிந்த, என்னுடன் சகாக்களாக இருந்த இன்னும் அந்த நபர்கள் சொல்லுவார்கள், ஹஜ்ரத் உங்க வண்டியில குர்ஆன் இருக்கு, தாலிம் கிதாப் இருக்கு, உங்க வண்டியில வந்து நிறைய ஹதீஸ் கிதாபுகள் இருக்கு. எந்த அளவுக்கு என்று சொன்னா, என்னுடைய கஃபீலுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாரும் சறுக்குல இறக்கி விட்டுட்டு அங்கே உட்கார்ந்துட்டு இருப்பேன். அந்த வெளியில ஒரு விரிப்பை விரிச்சு சாயை வச்சுக்கிட்டு யார் யாரெல்லாம் டிரைவர்மார்கள் வராங்களோ எல்லாருமே வெளியில உட்கார வச்சு அங்கேயே குர்ஆன் ஓதி கொடுத்து தாலிம்கள் நடத்தி மக்ரிப் தொழுகை நடத்தி அப்படியே ஒவ்வொரு வாரமும் ஷூக் சறுக்கிலே அமல்கள் நடந்து கொண்டு வெளியில. இன்னைக்கு நாங்க பார்க்கிறோம், ஒரு ஒரு டிரைவர்மார்களும் மொபைலை வச்சு படம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு டிரைவர்மார்களும் என்னென்ன பாட்டு கேட்க கூடாதோ கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்பெல்லாம் கேட்கறது கூட இல்ல, ஹெட்போனை வச்சுட்டு எங்கேயோ பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கண்ணியமானவர்களே, உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த தொழில் இதுதான் ஒரு முக்கியமான வாழ்க்கையினுடைய தத்துவத்தை புரிந்திருக்கக்கூடிய ஒரு தொழில். என்ன, எப்படி ஒரு மனிதன் வாகனத்திலே ஏறி அதற்கு பெட்ரோல் என்ற ஒரு காரணத்தை ஊற்றி மனிதன் இயக்குகின்ற அந்த ஸ்டேரிங்கை கொடுத்து நீங்கள் வண்டியை இயக்குகிறீர்களோ, அதுபோன்றுதான் இறைவன் உங்களுக்கு வாழ்க்கை என்பதை கொடுத்து பெட்ரோல் என்ற உயிரை கொடுத்து உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் நிம்மதியாக செல்வதற்குண்டான பாதையும் உங்களுக்கு காண்பித்து அந்த நிம்மதியான பாதையிலே நீங்கள் சம்பாதித்து உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய தாய்மார்களுக்கும் உங்களை நம்பி இருக்கக்கூடிய தங்கைமார்களுக்கும் பண உதவிகளை செய்து வாழ்க்கையிலே நீங்கள் சக்காத்து கொடுக்கக்கூடியவர்களாக, வாழ்க்கையிலே நீங்கள் பணக்காரர்களாக, நீங்கள் பல நபர்களை வாகனத்தை வாங்கி கொடுத்து ஓட்டக்கூடியவர்களாக மாற்ற வேண்டும். இதுதான் நம்ம வாழ்க்கையுடைய தத்துவம். கண்ணியமானவர்களே, எத்தனையோ டிரைவர்மார்களை நாங்கள் இன்று பார்க்கிறோம். அவர்களுக்கு எது நன்மை என்று தீமை என்று தெரியும். சீக்கிரம் பணக்காரராக வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் செய்யக்கூடிய ஒரு சிறிய சிறிய தவறுகள் கூட அவன் முஸ்லிமா என்ற கேள்வி வந்து விடுகிறது. எத்தனையோ டிரைவர்களை நாங்க பார்க்கிறோம். ஹசரத், நாங்க பெட்ரோல் போட போறோம், அந்த பெட்ரோல்ல நாங்க ஒரு அரை தினார் ஒரு நாள் கமிஷன் எடுக்கிறோம், இது ஹலாலா ஹராமா? பகிரங்கமான முறையிலே இது தெளிவான ஒரு விஷயம்தான். அவன் தெரிந்தால் கோபப்படுவான் என்று இருக்கும் பொழுது அது ஹராமாக ஆகாமல் ஹலாலாக எப்படி ஆகும்? உங்களை நம்பி தரக்கூடிய ஒரு விஷயம் அது ஒரு புறம் இருக்கட்டும். இவர் சொல்லுவார், இந்த வண்டியை நீங்கள் ஓட்டுவது மாத்திரம்தான், அதற்கு பிறகு நீங்கள் வண்டியை எடுக்கக்கூடாது என்று. இவர் என்ன செய்வார்? தெரியாம வண்டி எடுத்துட்டு போவார். கண்ணியமானவர்களே, அந்த நேரம் சைத்தான் இவரை சும்மா விட்டானா அங்க ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. இப்ப கபில் என்ன செய்வார்? இவரை பார்த்து, எதுக்கு நீ என்ன தெரியாம வண்டி எடுத்துட்டு போன, ஏன் ஆக்சிடென்ட் ஆச்சு, இவர் மேல கேச போடு, ஜெயில.
கண்ணியமானவர்களே, இது நடைமுறைக்கு ஒத்து வந்தாலும் அறிவு ஏற்றுக்கொண்டாலும் இது தெரிந்தால் பிரச்சனையை கொண்டு செல்லும். இது ஒரு வாழ்க்கை இருக்கு. டிரைவர்மாருடைய தொடர்பு யாரோடு அதிகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், டிரைவர்மாருடைய தொடர்பு என்பது தொழில், தொழில் முடித்தால் ரூமு, ரூமு முடித்தால் பள்ளிவாசல், ரூமு முடித்தால் பள்ளிவாசல். இல்ல நான் மாற்று சகோதரா இருக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க பைபிள் வாசிப்பீங்களா? பைபிளை வாசிங்க. உங்களுடைய மதத்துடையவர்கள் நீங்கள் என்னவா இருக்கிறீங்களோ நீங்க அந்த நேர்மையில இருந்துட்டு போங்க. ஆனால் அதை விட்டு விட்டு நீங்கள் தவறான காரியத்தில் இறங்குவீர்களேயானால், அதை விட்டு விட்டு நீங்கள் தவறான சிந்தனையை நீங்கள் சிந்திப்பீர்களேயானால் அது உங்களுக்கும் ஆபத்து. எப்படி? எனக்கு வேலையே இல்லை, என்ன செய்யறாரு? ஹவுஸ் மேட் கிட்ட இருக்கக்கூடிய டெலிபோனை வாங்குறாரு, பேசுறாரு, காசு போடுறாரு, அந்த அம்மாவுக்கு இவர் வேலை செய்யறாரு. கண்ணியமானவர்களே, சூழ்நிலை எப்படி மாறுகிறது என்று சொன்னால் தவறான ஒரு பேச்சுக்கும் தவறான ஒரு வாழ்க்கைக்கும் அந்த இடத்துல வழிவகுக்க ஆரம்பிக்கிறது. காலப்போக்கிலே இவரும் தவறு செய்கிறார், அந்த வீட்டில் பணி செய்யக்கூடிய பெண்ணுடன் இவரும் தவறான தொடர்பு ஏற்படுத்துகிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் கபீருக்கு முன்னால் கேவலமாக நிற்கிறார், அல்லாஹ்வுக்கு முன்னாலும் கேவலமாக நின்று கொண்டிருக்கிறார். நான் சொல்கிறேன், நாம் இங்கே வந்தது எதற்காக? நாம் இங்கே குவைத் மாநகரத்திற்கு வந்தது எதற்காக? நாம் இங்கே வந்தது ஒரே ஒரு நோக்கம்தான், பணிபுரிய வேண்டும், சம்பளத்தை வாங்க வேண்டும், என்னுடைய குடும்பத்திற்கு அனுப்ப வேண்டும், அல்லது என்னுடைய உறவினர்களுக்கு அனுப்ப வேண்டும். என்னை நம்பி பிள்ளைகள் இருக்கிறார்கள், குழந்தைகள் இருக்கிறார்கள், அவருக்காக வேண்டி நான் உழைத்துக் கொடுக்க நான் இங்கே வந்திருக்கிறேன். என்னுடைய வேலை என்ன? அது மாத்திரம்தான். ஆனால் சில சகோதரர்கள் சீக்கிரமாகவே முன்னேற வேண்டும் என்பதற்காக வேண்டி விசா எடுக்கிறார்கள். நான் பார்க்கிறேன், விசா எடுக்கிறார்கள், ஹவுஸ் மேனுடைய விசாவை எடுக்கிறார்கள். சட்டத்திற்கு புறமான விஷயங்கள். ஒரு மக்தப் இருக்கும், அந்த மக்தபில கபாலத் இருக்கும், அல்லது இந்தியன் எம்பசியினுடைய அங்கீகாரம் இருக்கும். அவர் விசாவை எடுப்பாரு, அவர் விசாவை எடுத்தாங்க எம்பசியில பதிவு செய்வாங்க, அங்க ஷூரிட்டி கொடுப்பாங்க, பணம் கட்ட வேண்டியது இருக்கு, கபீர் வந்து சிக்னேச்சர் போடணும் அக்குதுல, இதெல்லாம் ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. ஆனா இவர் என்ன செய்வாரு? கபீர்ட்ட சொல்லுவாரு, எனக்கு ஒரு 300 தினார் கொடு பாபா, 400 தினார் கொடு பாபா, நான் ஒரு விசா எடுக்கிறேன். இப்ப என்ன ஆகும்? இவர் விசாவை எடுக்கிறார், அந்த புள்ள வந்துடும், வீடு பிடிக்கல, இவருக்கும் தெரியாம கபிலுக்கும் தெரியாம அந்த புள்ள வீட்டை விட்டு போயிடும். இப்ப இவர் இருப்பாண்டா பிரச்சனை, கபில் இவரை பிடிப்பா, காசை கொடு, இவர்கிட்ட காசு இல்ல, சம்பளத்துல கையவை. கண்ணியமானவர்களே, நம்முடைய வேலை என்ன? நாம் எதற்காக வேண்டி வந்தோம்?
என்ன விஷயம், அதை மாத்திரம் நாம் சரியாக செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வார். எத்தனையோ டிரைவர்மார்கள் இடத்துல வந்து சொல்வார்கள், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னுடைய வீடு ரொம்ப பிரச்சனையா இருக்கு. அவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு மருந்து, அவர்களுக்கு நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரே ஒரு மருந்து, உங்களுடைய வீடுகளில் இருந்து கொண்டு, நீங்கள் குர்ஆனை அதிகமாக ஓதுங்கள். இதுதான் எந்த அளவுக்கு டிரைவர் தொழில் செய்யக்கூடியவர்கள், ஓட்டுநர் தொழில் செய்யக்கூடியவர்கள் அல்லது மற்றவர்கள் கூட அவருடைய ஓய்வு காலத்திலே அதிகமான முறையிலே குர்ஆனை ஓதுவார்கள் என்று சொன்னால் கஷ்டங்கள் எல்லாம் விலகிவிட்டுக் கொண்டே இருக்கும், விலகிக்கிட்டே இருக்கும். கண்ணியமானவர்களே, இன்று கூட நான் சந்தோஷப்படுவதுண்டு, ரமதானுடைய மாசத்திலே குறைந்தபட்சம் 7 அல்லது 5 குர்ஆனை முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிட்டியது. ஆனா இப்ப ஒரு குர்ஆன் முடிக்கிறது, 2 குர்ஆன் முடிக்கிறது கூட சிரமமா இருக்கு. ஆனா எப்படியாவது 1.5 குர்ஆனை முடிச்சிடறேன் ரமதான். கண்ணியமானவர்களே, ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால் ஓய்வு நேரம். கஃபீல் எப்படி வேண்டுமானால் இருக்கட்டும், உங்களுடைய இபாதத்தும் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தொடர்பும் குர்ஆனும் இப்படி ஓதலாக இருந்தால் அல்லாஹ் அவருடைய உள்ளத்தை மாற்றி விடுவார். காரணம், அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கல்பு பைன இஸ்பஇல்லாஹி தஆலா, மனிதனுடைய உள்ளம் என்பது இறைவனுடைய 2 விரல்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. யுகல்லிபுஹா கைஃப யஷா. அவன் நாடியவாறு திசை திருப்புகிறான். நீ நன்மை செய்யற, குர்ஆன் ஓதுற, எங்கால தொழுகிற, உன்னுடைய நடவடிக்கை நல்லா இருந்தால் கபீர் அல்லாஹ் அப்படியே மாத்துறா. உனக்கு நல்லது செய்யக்கூடியவனாக, உனக்கு நன்மைகள் செய்யக்கூடியவனாக, உனக்கு தீங்கு செய்யாதவனாக அவன் உனக்கு சாதகனாக அல்லாஹ் மாற்றினான். ஆனா இன்னைக்கு எத்தனையோ இடங்கள்ல இன்னைக்கு நான் பார்க்கிறேன், கபீர் கூப்பிட்டு சொல்றாரு, இவர் தொழுகைக்கு போறாரு சீக்கிரமா, ஆனா வரத்து ரொம்ப லேட் ஆகுது. எனக்கு ரொம்ப சந்தேகம், பையனும் தொழுகைக்கு தான் போறான், ஏன் வரத்துக்கு லேட் ஆகுது? தொழுது முடிச்சுட்டு பாக்குறேன், பையனும் நடந்து வந்துட்டு தான் இருக்கான். அப்ப விஷயத்தை கேட்டேன், அங்கே இருந்து 2 நாள் பார்த்தேன். அப்புறமேல தான் தெரியுது, தொழுது முடிச்ச பிறகு அந்த இடத்துல சீடி பரிமாற்றம் நடக்குது. இவர் என்ன செய்யறாரு, தொழுது வரும்போது அவருடைய ஃப்ரெண்டு தண்ணி டேங்க் மேல சீடியை வச்சிடறாரு. அவருடைய ஃப்ரெண்டு லேட்டா வந்துட்டார் தொழுகைக்கு. இப்ப அவர் தொழுது முடிச்சு வெளியில வரும்போது இவர் வெயிட் பண்ணிருக்கிறார். இவர் அந்த தண்ணி டேங்க் தள்ளாஜா வந்து சீடி எடுத்து கொடுப்பார். அந்த சீடி எடுத்து இவர் வரணும், நைட் நேரத்துல படம் பார்த்துட்டு தூங்கணும். இதுதான் நான் சொல்றேன். அப்ப லேட்டானா கபில் கோச்சிக்குவானா கோச்சிக்க மாட்டானா? பிறகு சொல்லுவாரு, அதுல எனக்கு தொழுவுறதுக்கே நேரம் கிடைக்கல. இது அபட்டமான ஒரு பொய். டிரைவர்மார்கள் இப்படி சொல்வார்களே ஆனால் இது அபட்டமான ஒரு பொய். உங்களுடைய விடுமுறை நாட்களிலே நீங்கள் ஐந்தேழை தொழுகிறீர்களா?
உங்களுக்கு வெள்ளிக்கிழமை லீவு, உங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஒரு நாள் லீவு. அந்த நேரத்துல நீங்க ஜும்மா ஜமாத்தோட தொழுகிறீங்களா?
உங்களோட வைஃபையை கனெக்ட் பண்ணி விடுங்க. உங்களோட வைஃபையை கனெக்ட் பண்ணுங்க.
ஆனா தொழுவது இல்ல. ஆனா மத்த நேரங்கள்ல டியூட்டி நேரத்துல பெருமையா சொல்லிக்கிறது தொழுவ போற
உங்களோட வைஃபையை கனெக்ட் பண்ணி விடுங்க.
நான் நெட்டை ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன்.
நேரத்துல கபில் கிளம்பி போன் அடிக்கிறான்.
சார்ஜ் இறங்குனா நெட்டை ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன்.
உங்களோட வைஃபை இல்லையா இப்போ?
அல்லாஹ் உனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்திலே நீ சரிவரை அல்லாஹ்வுடைய கடமையை செய்தால் உனக்கு நெருக்கடியான நேரத்திலே நீ என்ன செய்வாய்? குறைத்துக் கொள்வாய். அல்லாஹ் உனக்கு சாதமாக்கி வச்சிருவான். கண்ணியமானவர்களே, ஒரு உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட அமைப்புகள் உங்களுக்கு ஆரம்பிக்கப்பட்டு சேவைகள் செய்கிறது என்று சொன்னால் இதற்கு நீங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நான் கூட சொன்னேன், என்ன கூட ஒரு உறுப்பினரா சேர்த்துக்கப்பா அப்படின்னு. காரணம் என்னன்னு சொன்னா, நாங்கெல்லாம் டிரைவரா இருக்கும்போது யாருமே இப்படி அடியார் மேல ஒரு ஆள் யாருமே சொல்லல, யாருமே ஆரம்பிக்கல. எங்களுக்கெல்லாம் அடி உத விடும் போதெல்லாம் கண்ணை தொடச்சிக்கிட்டு அப்படியே உட்கார்ந்துருவோம். கண்ணியமானவர்களே, ஆனால் பொறுமையாக இருந்தோம். அல்லாஹ் உயர்வை கொடுத்தார். தயவு செய்து யாரும் சரிதான், தன்னுடைய வீட்டுல பிரச்சனை, தன்னுடைய வீட்டுல கஷ்டம் என்பதற்காக வேண்டி நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருந்தோம், இல்ல ஆலோசனை இல்லாமல் இந்திய தூதரத்துக்கு வந்து நீங்க கபில் மேல கேஸ் கொடுக்கறத செஞ்சீங்கன்னு சொன்னா கண்ணியமானவர்களே, அது உங்களுக்கு தான் பிரச்சனை. ஆலோசனை செய்யுங்க. இது போன்ற ஓட்டுநர் சேவை மையத்தின் மூலமாக நீங்கள் ஆலோசனை செய்யுங்க. நான் வீட்டை விட்டு வரலாமா, பிரச்சனையா இருக்கு, என்ன செய்ய, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. அதுக்கு பிறகு நீங்க அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு. கண்ணியமானவர்களே, இந்த வாய்ப்பை நீங்கள் நழுவ விட்டு விடாதீர்கள். அவசியமாக நீங்க என்ன செய்யுங்க, ஆயுள் கால மெம்பருடைய அந்த அட்டையை வாங்கிக் கொள்ளுங்க. இதனால பல சலுகைகள் உங்களுக்கு இருக்கு. நானே ஆச்சரியப்படுறேன், பரவாயில்ல, மொபைல் வாங்கிக்கலாம், துணி வாங்கிக்கலாம் போது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். இன்னைக்கு விலைவாசிகள் ஏறக்கூடிய நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு சலுகையான ஒரு விஷயங்கள் கிடைக்கும் போது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்க திருடல, பொய் சொல்லல, உங்களுக்கு அன்பளிப்பான முறையில கிடைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றிருக்கிறார்கள். இஸ்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கிறது. யாரா இருந்தாலும் சரி, அன்பளிப்பை யாரும் மறுக்கக்கூடாது. இந்த கார்டு மூலமா உங்களுக்கு சலுகை கிடைக்குது சொன்னா தாராளமா ஏற்றுக்கொள்ளுங்க. இது ஒரு நபி வழிதான். கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நல்ல செய்தி எப்போது கிடைக்கும்? ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால், நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். முதல்ல தெரிஞ்சு கொள்ளுங்க. இத்தனை கூட்டம் வந்திருக்கிறீங்க, இங்க என்ன ஒரு நடிகரா உட்கார்ந்து இருக்கிறாரு, தாடி வச்ச ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவ்வளவுதான். இது இத்தனை நபர்கள் நீங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால் இது உங்களுடைய ஒற்றுமையை காட்டுகிறது. இந்த ஒற்றுமை என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும். இந்த ஒற்றுமையை குறைப்பதற்காக பல பிரிவுகளை ஏற்படுத்துவார்கள் உங்கள் அமைப்புக்குள்ளே. இதற்கெல்லாம் நீங்கள் விலை போகக்கூடாது. அல்லது நாங்கள் பிரிவினை ஏற்படுத்தும் என்று மிரட்டுவார்கள், அதற்கு விலை போகாதீர்கள். காரணம், நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால்தான் சாதிக்க முடியும். ஒற்றுமைதான் நமது பலம், நமது பலம்தான் வெற்றி என்பதை நீங்கள் மனதில் நிறுத்திக் கொண்டு நீங்கள் பிழைக்க வந்தீர்கள், பிழைப்பையும் தேடுங்கள், பிற சகோதரர்களுக்கு சேவையும் செய்யுங்கள். இது உங்களை வளர்த்தெடுக்கும் என்பதை வாழ்த்துச் செய்தி கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாக்குதான.